மார்க்கெட் லெமன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட்டில் விரும்பி வாங்கக்கூடிய அளவுக்கு சைஸ் இருக்கிறதுனால தான் இதுக்கு வந்து மார்க்கெட் லெமன் பேர். நீங்கள் நல்லா 3 வருஷம் நல்லா வளர்த்துட்டீங்க, 2 வருஷமே போதும்.
ம்
3 வருஷம் நீங்கள் வளர்த்துட்டீங்கன்னா அதிகமான கிளைகளை வைக்கும், அதிகமான மரம் வளர்ந்துருக்கும், அதிகமான காயை பிடிக்கும்.
ம் சரி. ம்
உங்களுக்கு தொடர்ந்து வருஷம் பூரா உங்களுக்கு ஈல்டு வந்துகிட்டே இருக்குங்க. ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு மரத்துலேருந்து மினிமம் 3000 காய் வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துலேருந்து 3000 காய் வருதுன்னா ஒரு பழம் 3 ரூபான்னா 9 ரூபாய் போச்சு.
ம்
கம்மிதாசி 100 மரம் இருக்குதுன்னா 9 லட்ச ரூபா. சற்றேறக்குறைய உங்களுக்கு 6 லட்ச ரூபாயிலேருந்து 9 லட்ச ரூபா வரைக்கும் இது லாபம் இருக்கும் ஒரு ஏக்கராவுக்கு.
ஓகே, மினிமம் எத்தனை செடின்னா அனுப்புவீங்க சார்?
சார் இதில் மினிமம் 10 செடி 20 செடி கூட கொடுக்கலாங்க. கொடுக்கறத பற்றி என்ன இல்லை, நீங்கள் 5 செடி கேட்டால் கூட கொடுக்கலாங்க. பட்
சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
சார் வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா
ஓகே, நல்லா இருக்கு சார். தொடர்ச்சியாக வந்து AKG நர்சரியில் தென்னை ரகங்களை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து லெமனை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ லெமனுக்குன்றது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பரவலாக வந்து எல்லா காலகட்டத்திலையும் வந்து நல்ல ஒரு மார்க்கெட் வேல்யூ இருக்கிறது லெமனு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம நர்சரி இருக்கிற லெமன் வெரைட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம நர்சரி லொக்கேஷன் மட்டும் ஷேர் பண்ணுங்க சார்.
சார்? என்னுடைய பேர் வந்து AKG Murali, AKG nursery garden, Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம். போச்சம்பள்ளிலேருந்து வட்டம் அரசம்பட்டி மற்றும் புலியூரில் இந்த நர்சரி அமைஞ்சிருக்குங்க.
சரிங்க சார். இன்றைக்கி வந்து லெமன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் தமிழ்நாடு அளவில் வந்து பிரபலமான நிறைய ரகங்கள் இருக்குது. நம்ம நர்சரியில் வந்து என்னென்ன ரகங்களை சஜஸ்ட் பண்ணுறீங்க?
சார் நாங்கள் வந்து ஒரு 2 ரகமான எலுமிச்சத்தை உற்பத்தி பண்ணுறோம் சார்.
ம்
ஒன்று வந்து பாலாஜி லெமனு, இன்னொன்று வந்து market lemon.
Okay
Market lemon அப்படின்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட்டில் விரும்பி வாங்கக்கூடிய அளவுக்கு சைஸ் இருக்கிறதுனால தான் இதுக்கு வந்து மார்க்கெட் லெமனு பேர்.
ஓகே, ரெண்டு ரகம் சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கான வீடியோவில் என்ன ரகத்தை பற்றி பார்க்க போகிறோம் சார்?
நம்ம மார்க்கெட் லெமனை பற்றி பார்க்க போகிறோம் சார்.
சரிங்க ம் ஓகே, மார்க்கெட் லெமன் அப்படின்ற போதே தெரியுது மார்க்கெட்டில் நல்ல வேல்யூ இருக்கிற ரகமாக இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
Full and full.
ஸோ இந்த ரகத்தை பற்றி சொல்லுங்கள். எதனால் விவசாயிகள் வந்து அதாவது எலுமிச்சையை நடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இந்த ரகத்தை தேர்வு செய்யணும்னு சொல்லுவீங்க?
சார் இந்த ரகம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைஸ் வந்து நல்லா பெரிய சைஸாக கிடைக்கும் சார்.
ம்
அது இல்லாமல் தோல் வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும்.
ம்
உங்களுக்கு வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும். இது வந்து சிட்ரிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனால சாறு அதிகமாக கிடைக்கும்.
ஓகே,
எலுமிச்சம்பழம் ஒரு புழிஞ்சிங்க அப்படின்னா சாறு வந்து நிறைய இருக்கும். சைஸ் நல்ல சைஸ் கிடைக்கும் சார். இது
சரிங்க. ஓகே, இதனுடைய நடவு முறையை சொல்லுங்கள் சார். ஏக்கருக்கு எத்தனை கன்று வைக்கலாம்? இடைவெளி ஒரு ஒரு கன்றுக்குமான இடைவெளி எத்தனை அடி இடைவெளியில் நடணும்? எந்த சீசனில் நடணும்?
சார் இது வந்து ஒரு ஏக்கராவுக்கு வந்து 90 கன்று வைக்கலாம் சார்.
அதை பற்றி சொல்லுங்களேன்.
100 கன்று கூட வச்சிடலாங்க. ஒரு ஏக்கராவுக்கு 100 கன்று வைக்கலாங்க.
ம்
15லேருந்து 17 அடி உங்களுக்கு வந்து இடைவெளி வேணும் ஒரு செடிக்கு ஒரு செடிக்கும்.
சரிங்க.
செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா குழி எடுக்கிறது வந்து 2க்கு 2, 2 அடி நீளம், 2 அடி அகலம், 2 அடி ஆழம் இருக்கிற செடியை வந்து குழியை எடுத்துக்கணுங்க.
ம்
இந்த செடியை வந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு பிளாஸ்டிக் கவரை பிரித்து அந்த குழியில் வந்து ஏதாவது ஆட்டு எருவு, மாட்டு எருவு, வேப்ப புண்ணாக்கு இதுக்கெல்லாம் எடுத்த கை வந்து உங்களுக்கு வந்து பன்னி புட்டை போட்டிங்கன்னா நல்லா செடி வந்து வீரியமாக இருக்கும், வளர்ச்சி நல்லா இருக்கும், நோய் தாக்குதல் வந்து கம்மியாகும்.
ம் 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 ஓகே. ம் ஓகே.
அதனால் பன்னி புட்டை கிடைச்சா விவசாயிகள் வாங்கி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம் ம்
வேப்பம் புண்ணாக்கு போடலாம். செடி வளர்ச்சிக்காக நீங்கள் வந்து சொட்டு நீர் போட்டிங்கன்னா செடி வந்து நல்லா சீக்கிரமாக வளரும்.
ம்
நீங்கள் வந்து கால்வாய் பாசனத்தை விட சொட்டு நீர் வந்து ரொம்ப அவசியம் இந்த எலுமிச்சையை பொறுத்த வரைக்கும்.
சரிங்க
அதனால் சொட்டு நீர் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரிங்க சார். இப்போ இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த சீசனில் நடவு பண்ணலாம் சார்? எல்லா சீசன்லையும் நடலாமா இல்லை இந்த சீசனில்?
இல்லை சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். நடவு செய்கிறது வந்து நீங்கள் எப்போனாலும் நடலாம். தண்ணி இருந்தால் சரி.
ம்
தண்ணி இருந்துச்சுன்னா இதுமாதிரி நீங்கள் குழி எடுத்துகிட்டு நான் சொன்ன மாதிரி எருவு போட்டோ இல்லை ஆட்டு எருவு, மாட்டு எருவு, வேப்பம் புண்ணாக்கு, பன்னி புட்டை இதெல்லாம் கிடச்சி எது கிடைக்கிற விவசாயிங்களுக்கு போட்டு வச்சு தண்ணி கட்டணுங்க.
ம் ம் ம்
ரெகுலராக வந்து ட்ரிப்பில் நீங்கள் தண்ணி கட்டும்போது செடி வளர்ச்சி நல்லா இருக்குதுங்க.
சரிங்க
நீங்கள் கால்வாய் பாசனத்தில் வைக்கிறத விட ட்ரிப்பில் போட்டிங்கன்னா நல்லா வளர்ச்சி இருக்குதுங்க
சரிங்க சார். பொதுவாகவே முன்னாடி சொன்ன மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் லெமனுக்கான தேவையும் சரி, அதுக்கான மார்க்கெட்டும் சரி, எப்பயுமே வந்து உச்சத்திலே இருக்கும். ஸோ இந்த ரகத்தை தேர்வு செஞ்சாங்கன்னா விவசாயிகளுக்கு எந்த அளவுக்கு லாபகரமாக இருக்கும்? ஒரு மரத்தில் வந்து சராசரியாக எத்தனை காய் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம் சார்?
சார். இது பார்த்திங்கன்னா ஒரு மரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக தான் ஏறுங்க. மொதல் வருஷம் முதல்ல நீங்கள் நடவு செஞ்சு ஒரு வருஷத்துல காய் வந்துடும்.
ம்
அந்த காயை அப்படியே விட்டுட்டிங்கன்னா செடி வளராது.
ம்
அதனால் அந்த பூ பிஞ்சு காய் எல்லாத்தையுமே பறித்து விட்டுணும். ஒரு 2 வருஷம் 2.5 வருஷத்துக்கு எடுக்கக்கூடாதுங்க.
எத்தனை வருஷத்துக்கு சார்? 2 வருஷத்துக்கு எடுக்கக்கூடாது. ஓகே.
அப்போ விடக்கூடாது. விட்டிங்கன்னா மரம் வளராது.
ம்
ஒரு 2.5 வருஷம் நீங்கள் நல்லா 3 வருஷம் நல்லா வளர்த்துட்டீங்க, 2.5 வருஷமே போதும்.
ம்
3 வருஷம் நீங்கள் வளர்த்துட்டீங்கன்னா அதிகமான கிளைகளை வைக்கும், அதிகமான மரம் வளர்ந்துருக்கும், அதிகமான காயை பிடிக்கும்.
ம் சரி. ம்
அதனால் நல்லா ஒரு 3 வருஷம் செடியை வளர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான காய் கிடைக்கும்.
ஓகே.
முதல் வருஷம் வந்து கிராஜுவலாக ஒரு 500 காய், 700 காய், 1000 காய் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு இருக்குங்க.
ம்
உங்களுக்கு ஒரு மரத்துலேருந்து ரொம்ப கம்மின்னா கூட 3000 காய் கிடைக்குங்க உங்களுக்கு.
அதாவது மூணாவது வருஷத்துல இருந்து.
இல்லை ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துலேருந்து 5-6 வருஷத்துலேருந்து ஒரு 1500, 2000, 2500 மேக்ஸிமம் 10 இயர்ஸில் உங்களுக்கு ஒரு மரத்துலேருந்து 3000 காய் கண்டிப்பாக கிடைக்குங்க.
சரி. அதாவது 3 வருஷத்துக்கு மேலே வந்து படிப்படியாக ஏறுங்களா?
கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி வரும், கிராஜுவலாக ஏறி வருங்க.
ம்
மூணாவது வருஷம் நீங்கள் ஈல்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாலாவது வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 2 ஈல்டு 3 ஈல்டு எடுக்கலாம்.
ம் ம்
நீங்கள் தொடர்ந்து அறுத்துக்கலாங்க. நல்ல சைஸ் வரணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கேப் விட்டு எடுத்துக்கலாம். காய் வந்து உங்களுக்கு சேர்ந்து கிடைக்கும். இந்த அறுப்பில் நீங்கள் 100 காய் எடுக்கிறது ஒரு 15 நாள் விட்டிங்கன்னா 200 காய் வரும். அதனால் ஒன்றும் இல்லை, வருஷம் பூராமே உங்களுக்கு காய் கிடைக்கும்.
ஓகே சார்.
பட் நல்லா சைஸாக இருக்கிறது தான் விவசாயிகள் இது வியாபாரிங்க வாங்குவாங்க.
ம்
அதனால் நல்லா சைஸ் இருக்கிற மாதிரி ஊறின மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொடர்ந்து வருஷம் பூரா உங்களுக்கு ஈல்டு வந்துகிட்டே இருக்குங்க.
ஓகே சார்.
ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு மரத்துலேருந்து மினிமம் 3000 காய் வரும்
ஓகே சார். 3 வருஷம் பார்த்தீங்கன்னா காய் வந்து நம்ம பறித்து விட்டுட்டே இருக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. இந்த 3 வருஷத்தில் வந்து மரத்தில் வந்து என்னென்ன மாதிரியான பராமரிப்பு பண்ண வேண்டியிருக்கும் சார்?
சார். இதில் வந்து ஒன்றும் இல்லை சார், புள்ளி நோவு தான் வரும் சார் இதுக்கு.
ம்
இந்த புள்ளி நோய்க்கு நம்ம வந்து மருந்து அடிச்சுட்டா உங்களுக்கு கிளியர் ஆகிடும், வேறு எந்த நோவுமே வராது.
ம்
காயில் இலையிலையும் புள்ளின்னு உட்காந்தா மருந்து அடிக்கணும்.
ம்
காய் இலையில உட்காந்து அடுத்து காயில் உட்காந்துக்கும்.
ம்
அதனால் இதுக்கு வந்து மருந்து மட்டும் அடிச்சிட்டிங்க போதும். இந்த தண்ணி ரெகுலராக கட்டணும்.
ம்
ஏதாவது எரு வருஷத்துக்கு 2 டைம் போட்டு விட்டிங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற ஈல்டை விட நான் சொல்கிற 3000ன்றதை விட ஒரு 500 சேர்ந்து கிடைக்கும் உங்களுக்கு.
அது பராமரிப்பை பொறுத்து.
பராமரிப்பை பொறுத்து மாறும்.
ம்
அதனால் நீங்கள் நல்லா பராமரிச்சிங்கன்னா அதிகமான லாபம் கிடைக்குங்க இதில்.
ஓகே சார், இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எத்தனை அடி கண்ணெலாம் அவைலபிளாக இருக்குது சார்?
சார் எங்களுக்கு இந்த இது வந்து ஏர் லேயர் சார். இது ஏர் லேயர் பார்த்தீங்கன்னா இது இவ்வளோ தான் சார் இருக்கும்.
ம்
2 அடி இருக்கும்.
ம் ஓ,
2 அடி 2.5 அடி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள் காய் இருக்குது பாருங்கள்.
அதாவது நீங்கள் செடி கொடுக்கும்போதே காயோட இருக்கும்.
இல்லை எல்லாத்துலேயுமே இருக்காது.
ம்
ஏதோ இருக்கிறத நீங்கள் எதுவுமே கட் பண்ணிடணும் பாருங்கள். சின்ன காய்க்குள்ளே இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க.
ம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கன்றுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 காய் இருக்கிறத பார்க்க முடியுது.
ஆமாங்க ஆமாம்.
ம்
இது நீங்கள் இப்படியே விடக்கூடாது. இப்படி விட்டீங்கன்னா இது செடி வளராது.
ம்
நீங்கள் கட் பண்ணி விட்டுறணும். இது நாங்கள் எங்ககிட்ட இருக்குது. ஒவ்வொருத்தர் வந்து எலுமிச்சமே கொடுக்கறதில்ல, வேறு ஏதாவது நாற்றம் வந்துடுதுன்னு சில விவசாயிகள் வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க.
ஓகே.
அப்படி இருக்கக்கூடாது, நம்ம எலுமிச்சம் தான் கொடுக்குறோம் விவசாயிக்கு அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த எலுமிச்சத்தை விட்டுருக்கோம்.
ம்
இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோல் ரொம்ப மெலிசாக இருக்கும்.
ம் சராசரி அவருடைய காயோட எடை எத்தனை கிராம் சார் இருக்கும்?
தோல் ரொம்ப மெலிசாக இருக்குங்க சார். உங்களுக்கு நல்ல சைஸ் கிடைக்கும் சார்.
ம்
நீங்கள் மார்க்கெட்டில் இருக்கிற எலுமிச்சத்தில் இந்த காய் தான் அதிகமாக இருக்கும்.
ம்
இருக்கிறதுல சைஸ் நல்லா இருக்கும். நல்லா ஊறி எல்லாமே பெருசாக வரும். இதில் பொடிக்காய் நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் பெரிய காயே எடுத்துக்கலாம். சின்னதாக இருக்கிறது ஊறிக்கும்.
ம்
நீங்கள் அதை அறுக்கவே வேண்டியதில்லை. நீங்கள் அறுத்ததுனால தான் உங்களுக்கு சின்னதுன்னு தெரியும்.
சரிங்க.
நீங்கள் அறுக்காதே விட்டுட்டீங்கன்னா அடுத்த 15 நாள் திருப்பி ரெடி ஆகிடும்.
ஓகே.
நீங்கள் இப்போ நீங்கள் அறுக்கும்போது பெருசாகவே செலக்ட் பண்ணி எடுத்துட்டா அடுத்த 15-20 நாள் எடுக்கும்போது அடுத்த ஈல்டில் அந்த காய் உங்களுக்கு பெருசாகிடும்.
ஓ
அதுக்கு அடுத்த காய் சின்னதாக இருக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு வெட்டுக்கும் ஒவ்வொரு அறுப்புக்கும் பழம் பெருசாக இருக்கிறத மட்டும் அறுத்துன்னு வந்துனே இருக்கலாம்.
ம்
உங்களுக்கு தொடர்ந்து ஈல்டு இருக்கும் சார் இதில்.
சார், இப்போ வந்து நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா ஏர் லேயர் முறையில் வந்து கன்றுகளை உற்பத்தி பண்ணுறதா சொல்லியிருந்தீங்க. ஸோ ஒட்டுக்கட்டினதுலேருந்து எத்தனை நாள் வரைக்கும் நம்ம நர்சரியில் வச்சுருந்து விவசாயிகளுக்கு கொடுப்பீங்க?
சார் இது வந்து ஒட்டு கட்டினதுலேருந்து 60 நாள் நாங்கள் இதில் தாய் மரத்துலேயே இருக்குங்க.
எதனால் சார்?
இல்லை உங்களுக்கு தாய் மரத்தில் வேர் வந்து உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு 60 நாள் ஆகிடும்.
ஓகே.
அப்புறம் நாங்கள் எடுத்து வந்து கவரில் போட்டு ஒரு 60 நாள் உங்களுக்கு 4 மாதம் கழித்து உங்களுக்கு ரெடி ஆகிடுங்க.
ம் அதாவது இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே 4 மாதம் கன்றுங்க.
4 மாதம் கன்று
ஓகே, 4 மாதத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் விவசாயிகள் கொடுப்பீங்களா?
விவசாயத்துக்கு கொடுக்குறோம்.
ஓகே, இந்த மாதிரி 4 மாதம் வச்சிருந்து கொடுக்கறதால எந்த அளவுக்கு வந்து டேமேஜ் இல்லாமல் தவிர்க்கலாம் சார்?
இல்லை சார், உங்களுக்கு 4 மாதத்துலேயே டேமேஜ் வராது. உங்களுக்கு கரெக்டாக இருந்தாக்கா அதை கட் பண்ணி என்ன கூட கொடுக்குறோம். சில விவசாயிகள் வந்து கட் பண்ணி அப்படியே கூட எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம்
அப்படி எடுத்துன்னு போகிறதுல வந்து 1 2 போகும்.
ம்
பட் இதில் போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
ஓகே.
காரணம் என்னென்னா நாங்கள் 60 நாள் அந்த தாய் மரத்திலே வச்சுருந்து அதை கட் பண்ணி நாங்கள் இதில் போடுறோம்.
ம் ம்
இதை வந்து நாங்கள் திரும்ப 60 நாள் வளர்த்து தான் உங்களுக்கு கொடுக்குறோம்.
சரி.
ஸோ மொரலஸ் 120 நாள். இதெல்லாம் 150 நாள் செடி கூட இதில் இருக்குது.
ம்
அதனால் 150 நாள் விட்ட செடி வந்து டேமேஜ் ஆகாது.
ஓகே
அதனால் ஒன்றும் ஆகாது. விவசாயிகள் நம்பி எடுத்து போய் விவசாயம் பண்ணலாம்.
ஓகே சார், AKG nursery அப்படின்னாலே ஒரு தென்னை மரம்னாலும் கூட டெலிவரி பண்ணுவீங்க. ஸோ இப்போ வந்து லெமனும் நீங்கள் கொடுக்குறதா சொல்கிறீங்கன்றப்போ லெமனுக்கு வந்து டெலிவரி இருக்கா சார்?
இதுக்கு டெலிவரி இருக்குது சார்.
ம்
பட் என்னென்னா இது முள்ளு செடி, அதிகமாக எடுக்கிறவங்க 100 செடி 200 செடி தனி வண்டி வச்சு எடுத்து போகிறது பெஸ்ட்டு.
ஓகே.
இது முள்ளு செடின்றதுனால டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்புறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
ம்.
இருந்தாலும் வேணும்னாங்கன்னா நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம்
ஓகே. மினிமம் எத்தனை செடின்னா அனுப்புவீங்க சார்?
சார். இதில் மினிமம் 10 செடி 20 செடி கூட கொடுக்கலாம். கொடுக்கறத பற்றி என்ன இல்லை, நீங்கள் 5 செடி கேட்டால் கூட கொடுக்கலாங்க. பட் முள்ளு செடி இதை நீங்கள்
அதான் சார், இப்போ முள்ளு செடின்றப்போ டிரான்ஸ்போர்ட்டில் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்
ஸோ அதனால் மினிமம் இத்தனைன்னா அனுப்பலாம், இல்லை மேக்ஸிமம் அதிகபட்சம்னா எத்தனை மாதிரி டிரான்ஸ்போர்ட் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு?
அதிகம் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம் சார். மினிமம்ன்றது ஒரு 10 பீஸாவது நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் நல்லாயிருக்கும்.
சரிங்க.
இதை நாங்கள் வந்து ஆக்சுவலாக சின்ன கவரில் போட்டு தான் பெரிய கவரை மாற்றுறோம்.
ம்.
பட் டிரான்ஸ்போர்ட்டுக்கெல்லாம் சின்ன கவராக இருக்கிறத கொடுக்கும்போது தான் எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கும் அல்லது எடுத்து போகிற உங்களுக்கும் அல்ல எடுத்து போகிற டிரான்ஸ்போர்ட்டுக்காருக்கும் சிரமம் இல்லாமல் இருக்கும்.
ம். ம். ம்.
இது பார்த்திங்கன்னா 5 கிலோ கவரு, பட் 1 கிலோ கவரெல்லாம் எங்ககிட்ட இருக்குது.
ஓகே. ம்.
அதனால் நீங்கள் அந்த மாதிரி செடியை எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம்.
பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோ.
ம். ஓகே. இதில் வந்து வெயிட் அதிகமாக வந்துருங்களா?
ஆமாம், இது வெயிட் அதிகமாக இருக்குங்க. டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்புறது சிரமமாகும். இப்போ நீங்கள் நேரடியாக வந்து எடுத்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டில் எடுத்தும் போது ஈஸியாக இருக்கும்.
ம்.
பட் நாங்கள் அனுப்புறது இந்த இவ்வளோ பெரிய கவரில் போட்டு அனுப்பிச்சோம்னா சிரமமாக இருக்கும்.
ம்.
நீங்கள் 10 செடி கேட்டிங்கன்னா 50 கிலோ ஆகிடும்.
அதாவது யாராவது நடணும்.
இதே
ஓகே, யாராவது நடணும் அப்படின்னா அவங்களே வந்து தனியாக வண்டி வச்சிருந்து எடுத்துகிட்டு போனால் நல்லது.
எடுத்தும் போகிறது பெஸ்ட்டு.
ஓகே.
அப்படி இல்லைன்னா நாங்கள் சின்ன கவரில் போட்டு தான் கொடுக்குறோம். சின்ன கவரில் போட்டு தான் பெரிய கவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம்.
ம்.
அந்த சின்ன கவரை நான் உங்களுக்கு அனுப்பிச்சிடுவோம். அதுவும் சேஃபாக தான் இருக்கும். நல்ல குவாலிட்டியான செடி தான்.
ஓகே.
நீங்கள் கண்ணாமண்ணான் செடியெல்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம். சின்ன கவர் தான் உங்களுக்கு சின்னது தவிர இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நாங்கள் வந்து கவரில் போட்டு வச்சுருக்கோம்.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி போட்டால் தான் செடி வளரும்.
ம்.
இதை விட சின்ன கவர் நீங்கள் எப்பவுமே வச்சா உங்கள்கிட்ட வளர்ந்துட்டு போகுது.
சரிங்க.
அதனால் ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை.
ஓகே. இப்போ இந்த சம்மரில் நம்ம இருக்கோம். இப்போ இந்த சீசனில் வந்து எலுமிச்சை எடுத்துகிட்டு போய் நடுறதுக்கு வந்து ஏற்றதா இருக்குமா, இல்லை எப்போ நடலாங்க?
தண்ணி இருந்தால் நீங்கள் எந்த சீசன்லாலும் நடலாம் சார். நடுறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே.
அதே மாதிரி நீங்கள் வந்து விற்பனை கூட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா காலத்துலேயும் உங்களுக்கு எலுமிச்சை வந்து போயிட்டே தான் இருக்குது.
ம்.
டிமாண்டு இருந்துக்கிட்டே தான் இருக்குது.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா சம்மரில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 3 ரூபா 4 ரூபா கூட போயிடுது.
ம்.
அதனால் விவசாயிக்கிட்ட வாங்குறவங்க கம்மியாக தான் வாங்குறாங்க. 1.5 ரூபா, 2 ரூபா, 2.5 ரூபா, 3 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க.
ம். ஓகே. இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஹோல்சேலில் சொல்லிட்டு இருக்கீங்க.
பரவாயில்ல, ஒன்றும் லாபகரமானது தான் இது.
இப்போ ரீட்டைல்லாம் பார்த்தீங்கன்னா 5 ரூபாலேருந்து 8 ரூபா வரைக்கும் கூட போகிறத நம்ம பார்க்குறோம்.
ஆமாம் சார், அவர் எடுத்துன்னு போகிறாரு. அவங்க அதுக்கான நேரத்தை செலவு பண்ணி சில காய்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டு கூட போயிடும்.
ஓகே. ஓகே.
அவங்க எடுத்துன்னு போய் எல்லாமே குமிச்சு வைக்கும்போது பார்த்திங்கன்னா கெட்டு கூட போயிடும்.
ம்.
அதனால் நல்ல செடி நல்ல பழமாக அவங்க எடுத்துன்னு போனாலும் கூட உடனடியாக விற்கிறதில்ல.
ம்.
அவங்க ஒரு 4 நாள் ஸ்டாக் வச்சுருந்தாங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் வரும்.
ம்.
அதுக்காக அவங்க கொஞ்சம் சேர்த்து விற்றா தான் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகும்.
Okay sir.
ஆனால் நமக்கே இது லாபகரம் தாங்க.
ம்.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துலேருந்து 3000 காய் வருதுன்னா ஒரு பழம் 3 ரூபான்னா 9 ரூபா ஆகிப்போச்சு.
ம்.
கம்மிதாசி 100 மரம் இருக்குதுன்னா 9 லட்ச ரூபா. சற்றேறக்குறைய உங்களுக்கு 6 லட்ச ரூபாயிலேருந்து 9 லட்ச ரூபா வரைக்கும் இது லாபம் இருக்கும் ஒரு ஏக்கராவுக்கு.
Okay sir.
ஆமாம், நல்லா பராமரிக்கணும். வச்சுட்டோம் வந்துடும் அப்படின்னு எல்லாம் இருக்கக்கூடாது.
நீங்கள் வைக்கணும், நீங்கள் தான் பராமரிக்கணும். டெய்லி தோட்டத்துக்கு போகணும், தண்ணி பாய்க்கணும், எருவு வைக்கணும். இப்படி பண்ணிங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் 2 லட்ச ரூபா செலவு பண்ணால், 3 லட்ச ரூபா செலவு பண்ணால் கூட உங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபா இதுக்கு வந்து ப்ராஃபிட் ஒரு ஏக்கராவுக்குள்ளே கிடைக்கும்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் வந்து AKG நர்சரியில் இருக்க 2 லெமன், அதாவது பாலாஜியும் சரி மார்க்கெட் லெமன், இந்த 2 ரகத்தில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லெமனை பற்றி இந்த வீடியோ முழுக்க பேசியிருந்தீங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பாலாஜி அப்படின்ற ஒரு லெமன் ரகத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம் சார்.